ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கீங்களா? ஸோ ஒரு மிகப்பெரிய ரகசியம் பாபா கொடுக்கறது எல்லாமே இஷாரா தானே. ஸோ அதை ஃபாலோ பண்ண பண்ண டெஸ்ட் பேப்பர் வர வர அனுபவம் வர வர அப்போ தான் அது இன்னும் அதோடைய ஞானத்தை எந்தளவுக்கு ஈஸியாக அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து புரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இப்போ சமீபமாக டச்சான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாபா சொல்கிற விஷயந்தான், எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையிலே இருங்க, எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையிலே இருங்க அப்படின்னு சொல்லுவார். சுபபாவனை வைக்கிறது கூட குறிப்பிட்ட ஒருத்தருக்கு மட்டுமே சுபபாவனை வச்சுக்கிட்டு இருக்காதிங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லைக்குட்பட்ட விஷயத்தில் வந்துடுவீங்க, அவர்கள் மீது பற்று வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ மொத்தத்தில் எல்லைக்குட்பட்ட விஷயத்தில் வந்துட்டாலே அசுர குணம் வந்துடும். எல்லைக்கு அப்பாற்பட்ட குணத்தில் நிலைத்திருந்தால் தெய்வீக குணம் நிரம்ப ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் ஞானத்துடைய சாரமே. ஸோ அதனால தான் பாபா வந்து சுக்ஷ்மாதனத்திலே இருங்க, கீழே வராதிங்க, பரந்தாமத்திலேருந்து வந்திருக்கிறேன்னு சதா ஞாபகம் இருக்கட்டும். இந்த பூமியை சார்ந்தவர்களே நீங்கள் கிடையாது, எல்லாத்துலேருந்தும் விலகி இருங்க. அந்த இடத்தை சார்ந்தவன்னா உங்களை எதுவுமே இங்கே இருக்கிறது பண்ணாது. இப்போ ஜென்ரலாக சொல்லுவாங்களே, அமெரிக்காவிலேருந்து இங்கே வராங்க, அது வேறு ஒரு நாட்டிலேருந்து வராங்கன்னா அவங்களுக்கு அரசாங்கம் ரொம்ப பாதுகாப்பு கொடுக்கும். ஏன்னா அது வேறு நாட்டை சார்ந்தவர்கள். நம்ம சா நாட்டை சார்ந்தவர்களை விட அவங்களுக்கு வந்து ரொம்ப அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கும். ஸோ அதே மாதிரி இங்கே நாம் அந்த இடத்தை சார்ந்தவர்னு நினச்சா மாயா கிட்ட வராது. இங்கே இருக்கிறவங்கள, கலியுகத்தில் இருக்கிறவங்கள தான் அது தாக்கும். ஸோ அதனால தான் பாபா சொல்கிறார், கலியுகத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சு மேலே வந்துட்டீங்க, அங்கே தான் இருக்கிறீங்க, இந்த கலியுகத்துக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, அந்த உணர்வுலேயே இருங்க. ஸோ இப்போ எல்லோரையும் காப்பாற்றுறதுக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு ரெஸ்கியூ டீம் தான். இப்போ தாய்லாந்தில் வந்து நிலநடுக்கம் வந்துச்சு, இந்தியாவிலேருந்து ரஷ்யாவில் இருந்தாலும் போயிருக்கிறாங்க. ஸோ இது ரெஸ்கியூ டீம். இப்போ அவங்களுக்குள்ள உள்நாட்டில் ஏதோ ஒரு பிரச்சனைனா வெளிநாட்டை சார்ந்தவர்கள் மேலே அவங்க மறந்து கூட கை வைக்க மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கே இருக்கிறவர்களை காப்பாற்றுறதுக்கு வந்த ரெஸ்கியூ டீம் தான் நாம். இது ஞாபகம் இருக்கணும். ஆனால் எப்போ காப்பாற்ற முடியும் அப்படின்னா, இப்போ சென்னை மூழ்கிச்சு, அப்போ மேலேருந்து ஒருத்தர் தனியாக ஒருத்தர் மாட்டிக்கிட்டாங்க, காப்பாற்றினா என்ன பண்ணுவாங்க? ஹெலிகாப்டர்லேருந்து ஒருத்தர் இறங்குவாங்க. இறங்கி அவங்கள இப்போ குழந்தெல்லாம் இருக்குது அப்படின்னா பிடிச்சிக்கிட்டு அப்படியே மேலே ஏறுவாங்க. ஸோ அப்போ அவர் மெயினாக அவர் மேலே கனெக்ட் ஆகி இருக்கணும், அந்த கயிறு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி இங்கே பாபாவோட புத்தி ஸ்ட்ராங்காக கனெக்ட் ஆகி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அங்கத்தை சார்ந்தவன் அங்கே இருக்கக்கூடிய அப்பா கிட்டேருந்து வந்திருக்கிறான், அங்கே இருக்கிற அப்பா அனுப்பிச்சிருக்கிறார், உன்னுடைய சகோதரர்களெலாம் காப்பாற்றி அழைச்சிட்டு வான்ட்டு. ஸோ இது ஞாபகம் இருக்கணும் அப்படின்னா இங்கே கயிறே வந்து அங்கேருந்து வந்திருக்கிறன்ற அந்த நினைவும் பாபாவோடு அது கட்டப்பட்டு இருக்குதுன்ற நினைவும் எப்போவுமே இருக்கிறது தான். ஸோ அது ஆக்சுவலாக இன்றைக்கி ஸ்லோகனில் கூட சொல்லியிருப்பார், என்ன பிரச்சனை வந்தாலும் சாதனை கட்டாகாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு பாபா சொல்லியிருப்பார். ஒரு பொருள் கிடைக்கல தேவையான நேரத்தில் அப்படின்னா கோபம் இதெல்லாம் வரும் இல்லையா? ஸோ அப்போ பாபாவோட புத்தி இணைஞ்சு இருந்துச்சு அப்படின்னா இங்கே இருக்கிற விஷயம் உங்களுக்கு தடையாக தெரியாது. ஸோ எல்லைக்கப்பாற்பட்ட நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? வெறும் ஆத்மா மேலேருந்து வந்திருக்கிறேன், அழைச்சிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறேன், இது மட்டும் ஞாபகம் இருக்கிறது. சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்கு நான் தயாராகிட்டு இருக்கிறேன். இந்த ஞானத்தை மற்றவர்களும் கொடுக்குறேன். எப்படி வந்து இயேசு உடம்புல கிறிஸ்து ஆத்மா, நபி உடம்புல ஜிப்ரேல் ஆத்மா, இந்த மாதிரி மேலேருந்து தர்மத்தை ஸ்தாபனை செய்ய வராங்களோ அந்த மாதிரி தான் நானும் மேலேருந்து வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது சதா ஞாபகம் இருக்கணும். ஸோ அப்போ நான் மேலேருந்து வந்திருக்கிறேன்றது எல்லோருக்கும் தெரியணும். கடவுள் என்ன அனுப்பிச்சிருக்கிறாருன்னு தெரியணும். அப்போ கடவுளுடைய குணத்தை நான் வெளிப்படுத்தணும், அப்போ தான் தெரியும். இப்போ மற்ற மதத்துலெல்லாம் அந்த தர்மஸ்தாபகர்கள் எப்பயாவது கோபப்படுறாங்க அல்லது காமத்தில் விழறாங்க அப்படிங்கிறத வந்து மற்றவர்கள் நக்கல் அடிக்கிறாங்க. ஸோ அப்போ நாம் எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கணும் யோசிச்சு பாருங்கள். அப்போ அவருடைய குணம் நாம் அப்படியே வெளிப்படுத்தணும். இங்கே இருக்கிறவங்களும் கோபப்பட்டால் தான் காரியத்துக்கு ஆகும் அப்படின்னு நினைக்கும் பொழுது மேலேருந்து வந்திருக்கிறவங்களுக்கு கோபம் அழகு கிடையாது. அமைதி, அமைதி தேவன் கிட்டேருந்து வந்திருக்கிற அமைதி தேவன் நீங்கள். இதெல்லாம் எப்போ ஞாபகம் இருக்கும்? அந்த எல்லைக்கப்பாற்பட்டவன் நான், எனக்கு வந்து இந்த குடும்பம், இந்த ஜாதி, இந்த மதம், இந்த நாடு, இந்த மொழி எதுவுமே கிடையாது. எல்லாத்துலேருந்தும் விலகி இருக்கிறேன், எல்லாத்துலேருந்தும் எல்லா அனைத்து எல்லைகளையும் கடந்து இருக்கிறேன். கரெக்டாக சொன்னால் அப்பாற் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலை அதுதான். ஸோ அந்த நிலையில் இருக்கும்போது தான் தெய்வீக குணம் வெளிப்படுத்துவீங்க. அப்போ ஆண் தெரியாது, பெண் தெரியாது, இந்து தெரியாது, முஸ்லீம் தெரியாது, கிறிஸ்டின் தெரியாது, அமெரிக்கா தெரியாது, ஆப்பிரிக்கா தெரியாது, சகோதர ஆத்மா இது மட்டும்தான் தெரியும். ஸோ அப்போ தானாகவே தெய்வீக குணம் வருது பாருங்கள். இதே ஆண் பெண் அப்படின்னும் போது அந்த காமம் சலனம் வரும்போது அசுர குணம் வெளிப்படுது பாருங்கள். அல்லது பிடிச்ச பிடித்தவன் பிடிக்காதவன், இதுக்கு முன்னாடி எனக்கு துரோகம் செஞ்சவன், அல்லது எனக்கு பிடிக்காத நாட்டை சார்ந்தவன், மதத்தை சார்ந்தவன், ஜாதியை சார்ந்தவன், தானாக ஒரு வெறுப்பு வருது பாருங்கள். ஸோ அப்போ அசுர குணம் வருது. ஏன்? எல்லைக்குட்பட்ட. அதனால தான் இந்த உடம்பு நினைத்தாலே எல்லைக்குட்பட்டதில் சிக்கிக்கிறீங்கன்றார். அதுமாதிரி எல்லைக்குட்பட்ட குடும்பம், வேலை செய்கிற இடம், இதெல்லாம் நீங்கள் நினைச்சாலே தானாகவே அசுர குணம் தான் வெளிப்படும். என் கணவன் நான் சொல்கிறது கேட்கல, என் மனைவி நான் சொல்கிறது கேட்கல, குழந்தை சொல்கிறது கேட்கல, அகங்காரம் வருது. அது சகோதர ஆத்மா, கடவுள் சொல்கிறத அவங்க கேட்க போகிறாங்க, அதிர்ஷ்டம் இருந்தால். அப்போ விலகி இருப்பீங்க. அந்த ஒரு பாபா சொல்லுவார் இல்லையா, அந்த அந்த வேகம், ஆதிக்கம் செலுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. ஏன்னா ஆதிக்கம் செலுத்துறது அசுர குணம். ஸோ ஆனால் பாபா ஒன்று சொல்லியிருக்கிறார் இல்லையா இன்றைக்கி முரளியில், டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த டைமுக்குள்ளே படம் கண்டினியூஸாக ஓடிக்கிட்டே இருக்காது இல்லையா, இந்த டைமுக்குள்ளே. அதே மாதிரி தான் இந்த டைமுக்குள்ளே நான் மாறி ஆகணும். ஏன்னா எப்போ கடைசி நேரம்ன்றது கடவுளை தவிர யாருக்கும் தெரியாது. ஸோ அப்போ நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், இந்த டைமுக்குள்ளே நான் சம்பூர்ணமாவேன் இல்லையா? நான் மேலேருந்து வந்திருக்கிறேன், இங்கேயே இருக்க போகிறதில்ல. பாபா எப்படி இங்கேயே இருக்க போகிறது இல்லையா, அதேமாதிரி நானும் இங்கே இருக்க போகிறதில்ல. அப்போ இந்த டைமுக்குள்ளே நான் முடிக்கணும், அப்படி இல்லைன்னா அலட்சியம் வந்துடும் அப்படின்றார். ஸோ இது எல்லாமே அந்த எல்லைக்கப்பாற்பட்ட மனநிலையில் இருக்கும்போது தான். ஆனால் எல்லைக்குட்பட்டதில் இருக்கும்பொழுது தான் இந்த டைம் அதை பற்றிலாம் கவலைப்படுறது கிடையாது. இந்த உலகத்தில் மயங்கிடுறோம், அசுரகுணம் வெளிப்படுது. ஸோ அதேமாதிரி சொன்னாப்பாங்க, மாயா வெறும் பேப்பர் புலின்ட்டு இல்லையா? ஸோ மேலேருந்து வந்திருக்கிறவங்கன்னா மாயா எதுவுமே பண்ணாது, வெறும் ஒலியை என்ன பண்ணிட முடியும்? அந்த உணர்வில் இருக்கணும். ஒன்றுமே பண்ணாதுன்றது பாபா கேரண்டி கொடுத்துருக்கிறார். ஸோ அப்போ நம்ம எதை பற்றியும் கவலைப்படுத்தலை. ஆனால் பாபா வழிப்படி நடக்கணும். என்ன பண்ணணும்? விலகி இருக்கணும், சாட்சியாக இருக்கணும். அதுதான் எல்லைக்கு அப்பாற்பட்ட மனநிலை. எல்லைக்குட்பட்டு மாட்டிக்கிட்டிங்கன்னா மாயா பிடிச்சி கொதறி எடுத்துடும். ஸோ கார்ட்டூன் படம் மாதிரி அனுபவமாகும் விலகி சாட்சியாக பார்த்தா அப்படின்னு சொன்னார். அது ஒரு பொம்மை படம். பொம்மை படம் பார்க்குறது எல்லாருக்கும் பிரியமாக தானே இருக்கும் இல்லையா? ஸோ அடுத்தது எல்லாத்துக்கும் மேலே நான் மேலேருந்து வந்திருக்கிறேன்ற அந்த போதை இருக்கணும். கடவுள் என்னை அனுப்பியிருக்கிறாரு, கடவுளுடைய ஞானத்தை சொல்வதற்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. அந்த போதை உங்கள் முகத்தில் தெரியணும், அதை பார்த்து நீங்கள் கடவுளோட குழந்தைன்னு தெரியணுன்றார். ஸோ இது பைபிளில் நிறைய இடத்துல இருக்கும். அந்த தீர்க்கதரிசி முகத்தை பார்த்தே ஒரு ஒரு பயங்கரமான ஒரு தேஜஸ் இருந்தது அப்படின்னுவாங்க. இந்து மதத்திலையும் அது இருக்கும். ஏன்னா இங்கே அப்பாவை பற்றிய அறிமுகத்தை முதல்ல உங்கள் முகம், நடத்தை, புன்னகை, பரிசுத்தமான பார்வை வெளிப்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க அப்படிங்கிறது சதா ஞாபகம் இருக்கணும். இன்றைக்கி சொன்னார் பாருங்கள், நூற்றி எட்டு மணி மாலையில் நீங்கள் வரீங்கன்றது உங்கள் நடத்தை சொல்லும், உங்கள் முகம் சொல்லும், முகத்தின் ஜொலிப்பு சொல்லும் அப்படிங்கிறார். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கிறது தான் எல்லைக்கப்பாற்பட்ட மனநிலை. புதுசாக வர குழந்தைங்களுக்கு இன்றைக்கி சொன்னதில் ரொம்ப சூப்பரான பாயிண்ட் அது என்ன தெரியுமா? டூலேட்டு போடுறதுக்குள்ளே வந்துட்டீங்க, நல்ல விஷயம் தானே. இப்போ உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு, கடைசி சான்ஸ் மிஸ் பண்ணக்கூடாது. ஒரே சான்ஸ் தான், திரும்ப இன்னொரு பிறவிலாம் எடுக்க முடியாது. அப்போ இங்கே அதிசயம் செஞ்சு காட்டுங்க. புது குழந்தைங்களுக்காகவே சொல்கிறார், சான்ஸ் எடுத்துக்கோங்க, அதிசயம் செஞ்சு காட்டுங்க, தைரியம் வைங்க, பாபா கூடவே இருக்கிறேன். இதுக்கு மேலே என்ன வேணும் இல்லையா? நான் கூடவே இருக்கிறேன், தைரியம் வைங்க. கூட பாபா கூட இருக்கிறாருன்ற அந்த நினைப்பு இருந்தால் பயப்பட மாட்டீங்க. பாபா கூட இருக்கிறார் நினைவு தான் அந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட மனநிலை. பாபாவை சுத்தமாக மறந்து பார்க்குறது தான் எல்லைக்குட்பட்ட நிலையில் சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஓம் சாந்தி. ஸோ இதை ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஓம் சாந்தி.